வணக்கம். தமிழ்நாட்டில் உழைத்து வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் வணக்கம். உழைத்து வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் வணக்கம். இதுவரைக்கும் எத்தனையோ ஓட்டு போட்டிருப்பீங்க, பரம்பரை பரம்பரையாக குடும்ப குடும்பமாக ஓட்டு போட்டிருப்பீங்க. அதிமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, மானங்கட்ட திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, திருட்டு திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, கொள்ளடிச்ச திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, காலவாரி விட்ட திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க. ஆனால் இனிமே ஓட்டு போடுறீங்க. ஓட்டு இந்த ஒரு விரல், இந்த ஒரு விரல் உங்கள் உடம்புல இருக்க மூச்சு, இந்த ஒரு விரலும் ஒன்று. உங்கள் இதயமும் இந்த ஒரு விரலும் ஒன்று. உங்கள் தமிழ் மொழியும் இந்த ஒரு விரலும் ஒன்று. அந்த ஓட்டு வாக்கு சாதாரணமானது கிடையாது. உங்களோட நல்ல எண்ணம் தான் அந்த ஓட்டு. உங்கள் நல்ல குணம், நல்ல செயல், அந்த நல்ல செயல், நல்ல குணம், நல்ல எண்ணம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சின்னத்தை தொடட்டும். தேர்தல் அறிக்கை வரும். என்னடா வரதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பேசுகிறேன்னு பேசி வைக்கணும். தேர்தல் அறிக்கை வரும், எல்லா நல்லதும் நடக்கும், எல்லாம் பேசுவாங்க. ஆனால் கெட்டதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. கெட்டது, தீமை, பாவம், குற்றம், தவறு அதெல்லாம் விளக்கமாத்தாலையும் செருப்பாலையும் அடித்து விரட்டிடுங்க. கெட்டது தான் திமுகன்ற மானங்கட்ட கட்சியோட போய் சேரும். கெட்டது அது அது எனக்கு தேவை கிடையாது. அந்த கெட்டது அது எனக்கு தேவையே கிடையாது. அநீதி அநீதியோட சேரும், அக்கிரமம் அக்கிரமத்தோட சேரும். திமுக மானங்கட்ட கட்சியோட அந்த கருமத்தால் யார் யாரெல்லாம் பலன் அடைஞ்சாங்களோ அந்த கேவலமான ஜென்மங்களை திமுகவுக்கு ஆதரவாக பேசும். திமுக மானங்கட்ட கட்சியால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது, கிடையவே கிடையாது. அதனால் நான் பேச மாட்டேன். ஏன்னா திமுக மானங்கட்ட கட்சியை எனக்கு ஒரு 10 லட்சம் கொடுக்க சொல்லுங்கள், 5 லட்சம் 10 லட்சம் ஆதரவாக பேசுகிறேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லு. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வீடு எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லு, பேசுகிறேன். செய்ய மாட்டேன். செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி நாடகம் பேசும். இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும், நாங்கள் ஆறாவது அறிவு உள்ள மனுஷன், ஆறாவது அறிவு உள்ள மனுஷன், ஆறாவது அறிவு உள்ள மனுஷன் தான் நல்ல மனுஷன். இந்த கெட்டது பாவம் செய்கிறது அதெல்லாம் மிருக ஜென்மம். 2 கால் 2 கை இருந்தால் மனுஷனாக முடியுமா? கெட்டது செய்கிறது செருப்புக்கு சமம், விளக்கமாத்துக்கு சமம். அந்த 2 கால் 2 கை உள்ள ஜென்மங்கள் பெஸ்ட். பதவி ஏறி பிடிச்ச மிருகம், காட்டில் வாழ்கிற மிருகம், விலங்கு. ஆக உங்கள் ஓட்டர்கிட்டையும் ஓட்டு ஐடி இருக்குது. இது எஸ்ஐஆர், சரி, அதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. எஸ்ஐஆர் ஓட்டு ஐடி வரும், எல்லாத்துக்கும் ஓட்டு ஐடி வரும். சில பேர் ஓட்டு ஐடி இருந்தும் ஓட்டு போடாத ஒரு கூட்டம் இருக்குது தமிழ்நாட்டில். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓட்டு போட வேண்டியது உங்கள் கடமை, உங்கள் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை.
எவ்வளோ வேலையாக இருந்தாலும் காலைல 6 மணிக்கு 6 to 7 போய் ஓட்டு போட்டுடணும். ஓட்டு போட்டுடணும். எப்படி போடணும்? போயிட்டு ஒன்றா திட்டு திட்டுன்னு கையில் ஒன்றா பேக்குக்குள்ளே இருக்க ஓட்டு ஐடி எடுத்துகிட்டு போய் அப்படியே எதையும் சிந்திக்கிறது கிடையாது, எதையும் யோசிக்கிறது கிடையாது. அதாவது யார் அதிகமாக ஓட்டுக்கு காசு கொடுக்குறா, பல லட்சம் கொடுக்குறா, பல கோடி கொடுக்குறா, யார் மாதம் 10,000 கொடுக்குறா, யார் இலவச டிக்கெட்டு கொடுக்குறா, கொடுப்பாங்க. அப்புறம் விலைவாசி ஏற்றிடுவாங்க. ஒரு பார்சல் டீ 100, எல்லாம் விலைவாசி ஏறும். அப்போ என்ன பண்ணுவீங்க? உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓட்டு போடுற உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்னத்தை கிழிக்கிறீங்க? ஓட்டு போட்ட நீங்கள் உங்களால் என்னத்தை கிழிக்க முடிஞ்சுச்சு? ஒன்றும் கிழிக்க முடியாது. திமுகன்ற மானங்கண்ட கட்சியை உங்களால் கிழிக்கவே முடியலை. ஒன்றுமே முடியாது, கிழிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த ஒரு நாள் தான் ஓட்டு போடுற ஒரு நாள் தான் உங்களோட ஆற்றல், சக்தி, ஆறாவது அறிவு எல்லாமே. அதையும் வீணாக்கின, ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு வீணாக்கின, அதை விட பாவம். அப்போ திமுக மானங்கட்ட கட்சியும் அந்த எல்லா பாவமும் ஒன்று தான். அப்போ ஓட்டுக்கு எல்லாத்தையும் காசை வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு தமக்கு நல்லதை உண்மையாக செய்ய போகிறது யாரோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். உண்மையாக நாடகம் போடுற கும்பலுக்கு ஓட்டு போடக்கூடாது. அப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடணும். ஓட்டு போடணும். ஓட்டு போட தயாராயாச்சு. தமிழ்நாடு நல்ல நிலைமைக்கு வரணும். எல்லா நல்ல மனுஷனும் மனுஷியும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் சார் ஐயா வாழ்க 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 வளமுடன் வாழ்க பல்லாண்டு. ஜனநாயகன் வாழ்க. சட்டமன்ற தேர்தலின் நாயகன் விஜய் சார் ஐயா வாழ்க வாழ்க.